அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்னென்னு பார்க்கலாமா? இன்றைக்கி சேமியா பிரியாணி தான் செய்ய போகிறேன். ப்ரான் போட்டு சேமியா பிரியாணி. அதுக்காக அடுப்பில் வானல் வச்சுட்டு பிரியாணி மசாலாலாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் மூணு வெள்ளாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்காக கொத்தமல்லி, புதினா, தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். தக்காளி குறைஞ்சி வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூனு வதக்கி எடுத்துகிட்டு இதில் மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா, கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். எறா சேர்த்துக்கலாம். எறா சேர்த்துட்டு நான் ஒரு கப்பு சேமியாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வைக்கிறேன். இப்போ நெய்யில் வறுத்த சேமியாவை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இதில் வந்து ஒரே ஒரு நாட்டுக்கோழி முட்டை சேர்க்குறேன். மேலோட்ட சேர்க்குறேன். அது நல்லா வெந்து வந்துடும். இப்போது நம்ம இதை சேமியாக்காக சைடிஷ் வந்து நான் வந்து தயிர் தான் செஞ்சுருக்கேன். தயிர் பச்சடி சைட் பை சையாக நான் ஒரு கப்பு டீயும் குடிச்சிட்டு வந்துடுறேன். ஸ்நாக்ஸுக்காக இன்றைக்கி ப்ளம்ஸ் பழம் தான் வச்சுருக்கேன். அதையுமே கட் பண்ணி நம்ம ஸ்நாக்ஸ் டப்பாவில் எடுத்து வச்சிடலாம். நான் கட் பண்ணிகிட்டு இருக்கும் போதே என் பையன் வந்து நான் கட் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பீஸ் அவர் கட் பண்ணிட்டு போனார். அவர் பாக்ஸில் கட் பண்ணி ஸ்நாக்ஸும் பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நான் ஜூஸ்க்கு வந்து ட்ராகன் தான், ட்ராகன் ஜூஸ் கேட்டிருந்தாங்க குட்டீஸு. அதனால் இன்றைக்கி ட்ராகன் ஜூஸ் தான். ட்ராகனை நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி பால் வந்து காசி ஆற வச்சுருக்கேன். அந்த பாலுமே நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது இனிப்புக்காக தேன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக நட்ஸ் பவுட்ரு நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஜூஸ் அடித்து எடுத்துக்கலாம். அடித்து எடுத்துகிட்டு பிள்ளைங்களுக்கு நான் பேக் பண்ணிட்டேன். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இதுதான். லஞ்சும் பேக் பண்ணியாச்சு. அந்த முட்டை வேக வச்சேன் இல்லையா, அதை வந்து செப்ரேட்டாக ஒரு டப்பாவில் பேக் பண்ணிக்கிறேன். பேக் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் கட் பண்ணியுமே வச்சிடுறேன் நான். ஏன்னா சேமியாவோட வச்சா அதை எடுத்து சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அதனால் தனியாக வச்சிடுறேன். தயிரும் சேர்த்து வச்சாச்சு. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பேக் பண்ணியாச்சு. ஜூஸும் போட்டாச்சு, ஸ்நாக்ஸும் வச்சாச்சு. நாளைக்கு என்ன செய்கிறேன்றதை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.